kopase நண்பர்களுக்கு வணக்கம். இன்றைய அரசியல் சதுரங்கம் நிகழ்ச்சியில தோழர் mukilan தமிழ் தேசிய விடுதலை இயக்கத்திலிருந்து இணைந்திருக்கிறார். தோழர் வணக்கம்.
வணக்கம்.
தோழர், மோடி மீது உரிமை மீறல் புகார் வந்து நாடாளுமன்றத்துல கொடுத்திருக்கிறாங்க. இந்தியா கூட்டணி சார்பிலையும் கொடுத்திருக்கிறாங்க, காங்கிரஸ் கட்சி சார்பிலையும் கொடுத்திருக்கிறாங்க. கிட்டத்தட்ட மூன்று விஷயங்கள். ராகுல் காந்தியினுடைய சாதி பெயரை வச்சு பயன்படுத்தின விஷயம் ஒன்று. இன்னொன்று பார்த்தீங்கன்னா அமலாக்கத்துறை, CBI, வருமான வரித்துறை போன்ற விசாரணை அமைப்புகளை வைத்து எதிர்கட்சி தலைவர்களை மிரட்டக்கூடிய விஷயம். இன்னொன்று Amit Shah பொய் சொல்லியிருக்கிறாரு நாடாளுமன்றத்துல அப்படிங்கிற ஒரு விஷயத்த கனிமொழி அவர்களும் அதை மேற்கோள் காட்டியிருக்கிறாங்க. கடந்த முறை சென்னையில வெள்ளம் வந்தப்பையும் இதே மாதிரி தான் பொய் சொன்னாங்க, இந்த முறையும் சொல்லியிருக்கிறாங்க. ஸோ அந்த விஷயத்தையும் ஒரு உரிமை மீறல் விஷயமா கொண்டு வந்திருக்கிறாங்க. பத்து ஆண்டுகள்ல இல்லாத அளவுக்கு இந்த மாதிரியான ஒரு நெருக்கடியெல்லாம் மோடி சந்திச்சிருக்க மாட்டாரு. இதை எப்படி சமாளிக்க போறாரு? கடந்த ஒரு வாரமா மோடியை காணோம், இருக்காரா என்னன்னு தெரியல. ஆஹ் கேரளாவுக்கு போக போறதா சொல்லியிருந்தாங்க, காணோம், ஆளை காணோம்.
ஆமா.
இதை எப்படி தோழர் நீங்க பாக்குறீங்க?
நம்ம ஏற்கனவே கடந்த ரெண்டு மூன்று நாட்களா இது தொடர்பா பேசிட்டு இருக்கோம். நாடாளுமன்ற உரைகள், அப்புறம் அந்த கேரளாவில் நடைபெற்றிருக்கிற அந்த நிலச்சரிவு குறித்து பேசிட்டு இருக்கிறோம். ஏற்கனவே கடந்த மூன்று நாட்களாக இது குறித்து நம்ம பேசிட்டு இருக்கோம். நாடாளுமன்ற உரைகள், அப்புறம் இந்த கேரளாவில் நடைபெற்றிருக்கிற வெள்ளம்.
ம்.
மக்களுக்கு வந்து நம்ம நேற்று ஒரு சில உண்மைகளை சொன்னோம். பல ஆங்கில நா- நாளிதழ்ல அது வந்திருக்கு. இன்றைக்கு நேற்று வந்தது, இன்றைக்கு வந்திருக்கு. Amit Shah வந்து எந்த அளவுக்கு பொய் சொல்லியிருக்கிறாரு, அவங்க சொன்ன அறிவிப்புகள் உண்மைதானா, காலதாமதம் எவ்வளவு தூரம் கால காலதாமதம் அந்த அறிவிப்புகள் வந்து சேர்ந்தது என்பதெல்லாம் வந்து இந்து நாதல் நாளிதழ் தொடங்கி எல்லாவற்றிலையும் வந்துருச்சு இன்னைக்கு.
ம். ம்.
அதுபோல இன்றைக்கு அதனுடைய தொடர்ச்சியை நம்ம மக்களுக்கு சொல்ல வேண்டியிருக்கு.
ம்.
அந்த வகையில இந்த பொய் சொன்னதுக்காக இவர் மீது, Amit Shah மீது ஒரு உரிமை மீறல் பிரச்சனையை எடுத்திருக்காங்க பொதுச் செயலாளர், காங்கிரசினுடைய பொதுச் செயலாளர்.
ம்.
ஏற்கனவே நமக்கு தெரியும், அந்த நீங்க சொன்ன மாதிரி இந்த சாதி பிரச்சனைய ட்விட்டர்ல பதிவு பண்ணதுக்காக மோடி மீது ஒரு உரிமை மீறல் பிரச்சனை, இப்போ Amit Shah மீது கொண்டு வந்திருக்காங்க.
ம்.
இது வந்து உண்மையிலே செயல்படுமா, இதை முறையா விசாரிப்பாங்களா அப்படிங்கிறது ஒரு பக்கம். ஆனால் இது ஒரு மிகப்பெரிய நெருக்கடியா மாறி இருக்கு. கனிமொழி பேசியிருக்கிறாங்க, இன்னும் நாடு முழுவதும் மக்கள் பேச ஆரம்பிச்சிட்டாங்க. இப்படி அப்பட்டமா ஒரு சாவு விஷயத்துல ஒரு பேரிடர் காலங்கள்ல இந்த மாதிரி பொய் சொல்றாரு, அரசியல் பண்றாரு அப்படிங்கிறது ஒரு பேசு பொருளா மாறி இருக்கு.
ம்.
இன்னொரு முக்கியமான உரிமை மீறல் பிரச்சனை கொண்டு வந்திருக்காங்க. அது என்னன்னா, ராகுல் காந்தி வாங்க டீ சாப்பிட்டே பேசலாம் அப்படின்னு நேத்து சொன்னதை நம்ம பார்த்தோம் இல்லையா? அதனுடைய தொடர்ச்சியா தொடர்ந்து இந்த கடந்த பத் பத்து ஆட்சி பத்து ஆண்டுகளாக, அதுவும் இறுதியா ஒரு நான்கு ஆண்டுகளாக அவர்கள் வந்து ஒரு நாட்டினுடைய முதல்வரை சிறை வைப்பது, அமைச்சர்களை சிறை வைப்பது, இப்படி தொடர்ச்சியா பண்ணிட்டு இருந்தாங்க.
ஆமா. ம்.
இவர்களுக்கு எதிராக யாராவது பேசினாங்கன்னா, யாராவது அடாவடியா நடந்துக்கிறாங்க அப்படின்னா உடனடியா அவர்கள் மீது இடி ரைடு அல்லது CBI ரைடு இப்படி ஏதோ ஒன்றை அனுப்பி குற்றப்பத்திரிகை கூட இப்ப நமக்கு தமிழ்நாட்டுல இருக்கிற அமைச்சர் மீது இன்னும் முழுமையான ஒரு குற்றப்பத்திரிகை தாக்கல் செய்யப்படலை.
ம்.
அவர் தவறு செய்தாரா இல்லையாங்கிறது நம்ம நம்ம அதுக்குள்ள போல, அவர் தவறு செய்திருக்கலாம்.
ம்.
தமிழ்நாட்டுல ஊழல் செய்யாதவங்கன்னு யாரும் இல்லைங்கிறதும் நம்முடைய கருத்து. ஆனா அதை வந்து முறையா இவங்க செய்யறாங்களா, அந்த காரணத்திற்காக செய்யறாங்களா அப்படிங்கிற உள்நோக்கம் தான் நமக்கு பிரச்சனையா இருக்கு.
ம்.
இன்னும் குற்றப்பத்திரிகை தாக்கல் செய்யப்படாம இருக்கு.
ம்.
இப்படி பல மாநிலங்கள்ல தேர்தலை ஒட்டி செய்யறாங்க. தேர்தலை ஒட்டி டெல்லி பிரதமர் உள்ள டெல்லி முதல்வர் உள்ள வைக்கப்பட்டாரு. இது மாதிரி ஹேமந்த் சோரன் உள்ள வச்சாங்க. இந்த மாதிரி பிரச்சனைகளுக்கு பிரச்சனைகளை இப்படி அரசு ஒரு பழிவாங்கும் நோக்குடன் நடந்து கொள்ளக்கூடாது மத்திய அரசு அப்படின்னு சொல்லி அதையும் ஒரு உரிமை மீறல் பிரச்சனையா ஒரு ஒரு மனுவாக இவங்க பார்லிமெண்ட்ல பார்லிமெண்ட்னா நம்ம மாநிலங்களவையில எழுப்பியிருக்காங்க. நான் தொடர்ந்து சொல்லிட்டு இருக்கேன், மக்களவையில இவங்களுக்கு பெரும்பான்மை இருக்கு, கூட்டணி கட்சிகளுடைய பெரும்பான்மை.
ம்.
ஆனால் மாநிலங்களவையில இவங்களுக்கு பெரும்பான்மை இல்லை. அப்படிங்கும்போது இவர் கொண்டு வருகிற மசோதா சட்ட மசோதாக்கள் நிறைவேற்றப்படுறதுல சிக்கல் இருக்கு.
ம்.
அதே போல எதிர்கட்சிகள் கொண்டு வர்ற மசோதாக்கள்ல ஒரு வேல்யூடு வேலிடான ஒரு ஒரு விஷயம் இருக்கு. அவங்க கொண்டு வர்றதை நீங்க பரிசீலிச்சு தான் ஆகணும்.
ம்.
ஓரளவுக்கு அதுல நெருக்கடி இருக்கு. அதை நீங்க பொத்தாம் பொதுவா அப்படி தூக்கி போட்டு போக முடியாதுங்கிற ஒரு சிக்கலும் இருக்கு. இந்த மூன்று மூன்று கொண்டு வந்திருக்கிற மூன்று தீர்மானங்களும் முக்கியமான ஒன்று. ஆனால் இதை எப்படி இவர்கள் எடுத்து நடவடிக்கை எடுப்பாங்கிறது ஒரு கேள்விக்குறிதான். ஆனாலும் காங்கிரஸ் கட்சி தொடர்ந்து நெருக்கடி கொடுத்துக்கிட்டு இருக்கு, மக்கள் சார்பில் நின்று நெருக்கடி கொடுத்துட்டு இருக்கு. பொறுத்து வந்து பார்ப்போம்.
கண்டிப்பா தோழர். இப்போ உரிமை மீறல் அப்படிங்கிறப்ப இப்போ ரெண்டு நாளைக்கு முன்னாடி ஒரு தீர்ப்பு கூட வந்துச்சு. தமிழ்நாட்டுல இப்ப ஸ்டாலின் அவர்கள் எதிர்கட்சி தலைவராக இருந்தப்ப அந்த குட்கா போன்ற ப்ராடக்ட் வந்து சட்டசபைக்குள்ள எடுத்துட்டு போனாரு அப்படின்னா அவர் மேல உரிமை மீறல் விஷயம் கொண்டு வந்தாங்க. அது கோர்ட் வரைக்கும் போச்சு. கோர்ட்ல வந்து தீர்ப்பு கொடுத்துருக்குறாங்க. அது உரிமை மீறல் விஷயம்தான், அவங்க அப்படி பண்ணிருக்க கூடாது, அதை சபாநாயகர் உரிய நடவடிக்கை எடுக்கலாம்னு சபாநாயகருக்கு பரிந்துரை பண்ணியிருக்கிறாங்க. ஆப்வியஸா இப்போ அப்பாவு அவர்கள் தான் நடவடிக்கை எடுப்பாங்களா அப்படிங்கிறது அது அடுத்த விஷயம். ஸோ இப்போ ஓம் பிர்லா ஏற்கனவே வந்து அவர் சபாநாயகர் மாதிரி செயல்படலை, மோடியினுடைய கைப்பாவையாக தான் செயல்பட்டு இருக்கிறாருன்றது நமக்கு டிவியில பார்த்தாலே தெரியுது. இது எந்த அளவுக்கு போகும் அப்படிங்கிற ஒரு கேள்வி இருக்கு. இல்ல இது பொதுமக்கள் மத்தியில ஒரு அந்த இதை எஸ்டாப்ளிஷ் பண்றதுக்கு மட்டும்தான் உதவும் அப்படிங்கிற அப்படிங்கிறத அப்படி பார்க்கலாமா, இல்ல இதை எப்படி பார்க்கறது?
ஆமா, ஆஹ் எப்பவுமே ஆளுங்கட்சிகள் இது நேர்மையா நடந்துக்கிற நடந்துக்கிறது இல்லை.
ம்.
ஆளுநர்கள், குடியரசுத் தலைவர்கள், சபாநாயகர்கள், இது இந்த இந்த பதவிகள் எல்லாம் எல்லோருக்கும் பொதுவானது. ஒரு கட்சி முன்னிறுத்தி வைத்தாலும் சரி, ஆனால் அவர்கள் எல்லோருக்கும் பொதுவான நபர்களாக தான் கருதப்படுவாங்க.
ம்.
இதுல நடவடிக்கை எடுப்பாங்களா இல்லையாங்கிறது வந்து தொடர்ச்சியா நம்ம பார்த்துட்டு வரோம். இந்த மாநில அரசும் சரி, மத்திய அரசும் சரி, இந்த ஆளுநர்கள் அல்லது இந்த சபாநாயகர்கள், ஜனாதிபதிகள் இவங்கெல்லாம் என்னதான் பொதுவான ஆட்களாக நியமிக்கப்பட்டாலும் இந்த ஆளுங்கட்சிக்கு வந்து சாதகமாக தான் இருக்கிறாங்க. அப்ப நடவடிக்கை எடுப்பாங்களாங்கிறது சந்தேகம்தான். ஆனாலும் இது வந்து மக்களுக்கு வெளிப்பட்டு வெளிப்படுத்துற விதமா தொடர்ச்சியா காங்கிரஸ் கட்சி வந்து இதை முன்னெடுக்கிறது ரொம்ப முக்கியம்னு நம்ம நினைக்கிறோம். அந்த வகையில நீங்க சொல்ற மாதிரி தமிழ்நாட்டுல கூட இந்த சிக்கல் இருக்கு. இது அடுத்த கட்டத்துக்கு நீதிமன்றத்துக்கு போவதற்கான வாய்ப்பு இருக்கும்போது அதற்கு நீங்க வந்து சபாநாயகர் சபாநாயகர் அதுக்குள்ள ஒரு முடிவு எடுத்துட்டாருன்னா நீதிமன்றத்துக்கு போக தேவையில்லை. அப்படி இல்லைன்னா நீதிமன்றத்துக்கு போக வேண்டியிருக்கும். நீதிமன்றத்துல இவர்களை கேள்வி கேட்க வேண்டிய நிலைமை வரலாம். அதை தவிர்க்கிறதுக்காக கூட குறைந்தபட்ச ஒரு நடவடிக்கையாவது எடுக்கணும் அப்படிங்கிறது தான் நம்ம போன்றவர்களுடைய எதிர்பார்ப்பு. தொடர்ந்து பார்ப்போம். ஆனா உண்மையிலே மக்கள்கிட்ட இவங்களை இவங்க வந்து தொடர்ந்து அம்பலப்படுறாங்க. அது இது போன்ற முக்கியமான சிக்கல்கள்ல சாதிவாரி கணக்கெடுப்பு, அதற்கு பதிலாக அவங்க சாதியை பேசுறது, இப்போ மழை வெள்ளத்துக்கு நீங்க வந்து நிவாரணமோ அல்லது உதவியோ செய்யாம அதுக்கு பதிலாக நாங்க எச்சரிக்கை கொடுத்தோம்னு சொல்றது, இப்போ இடி போன்ற ரெய்டை வந்து இப்ப நாங்க இதை பேசும்போது நான் இடி அனுப்புவேன்னு தகவல்கள் வந்ததா வந்ததா வந்து ராகுல் காந்தி சொல்றாரு.
ம்.
அதான் பிரச்சனை. இப்போ அது அது கடந்த காலங்களில் அனுப்பியிருக்காங்க.
ம்.
இப்போ உங்களை கே எதிர்த்து கேள்வி கேட்டா இடி அனுப்புவீங்களா, CBI அனுப்புவீங்களா அப்படிங்கிறத ஒரு இது பண்றது, பேலன்ஸ் பண்றதுக்காக தான் அதை வந்து ஒரு உரிமை பிரச்சனையா மாத்துறாங்க.
ம்.
அப்படிங்கிறது ஒரு உண்மையிலே இந்த கட்சிக்கு பிஜேபிக்கு வந்து இந்த ஆட்சிக்கு மிகப்பெரிய நெருக்கடியா மாறுங்கிறது வருங்காலத்துல நம்ம பார்க்க போறோம் பார்ப்போம்.
தோழர், அதே மாதிரி இப்ப பாத்தீங்கன்னா ஆர்எஸ்எஸ் அமைப்புக்கும் மோடி Amit Shah மோடி Amit Shah வந்து இப்போ பாஜக ஆர்எஸ்எஸ் கொள்கைகள்லாம் தாண்டிட்டு அவர் குஜராத்துக்குன்னு ஒரு கொள்கை வச்சிருக்கிறாரு. கிரானிக் கேபிட்டலிசம் அப்படிங்கிற ஒரு கொள்கை அடிப்படையில தான் போறாரே தவிர இந்த ஆர்எஸ்எஸ்ல இருந்து வந்த அந்த விஷயத்தெல்லாம் அவர் இது பண்ணிட்டாரு. இப்ப ஆர்எஸ்எஸ் சமாதானப்படுத்துறதுக்காக தான் ஆர்எஸ்எஸ் மீதான இருந்த தடையவே நீக்கியிருக்கிறாங்க அப்படின்ற ஒரு இது வருது. யோகி ஆதித்யநாத், ஆர்எஸ்எஸ், மோடி, Amit Shah அந்த உட்கட்சி பனிப்போர் வந்து பெரிய அளவுல உள்ள போயிட்டு இருக்கு. அதனுடைய வெளிப்பாடு தான் ஆர்எஸ்எஸ் வந்து தன்னுடைய அந்த ஒரு கொள்கையை வச்சிருக்காங்க இல்லையா, அவங்களுடைய பிரதான கொள்கையை வந்து இப்போ செயல்படுத்த தொடங்கி இருக்கிறாங்க. கலவரம் உண்டாக்குறது, கன்வர் யாத்திரத்துல யாத்திரையில பாத்தீங்கன்னா போலீஸ் வாகனத்துல இருந்து பள்ளிக்கூடத்து வாகனத்துல இருந்து எல்லாத்தையும் அடிச்சு நொறுக்கி இருக்கிறாங்க. இப்போ ஒரு வீடியோ வந்திருக்குது, தாஜ்மஹாலுக்குள்ள போய் கங்கை நதியை தூக்கி உள்ள ஊத்துறாங்க. இந்த இதெல்லாம் என்ன சைன்னு சொல்றாங்கன்னா, மக்கள் மத்தியில பிஜேபி ஆர்எஸ்எஸ் மீதான நம்பிக்கை வந்து குறைஞ்சிருச்சு, இப்போ ஒரு விதமான பயத்தை வந்து கிரியேட் பண்ணணும் அப்படிங்கிறதுக்காக இப்படி அவங்களுடைய பழைய யுக்தியை கையில் எடுத்திருக்கிறாங்க அப்படின்னு சொல்லப்படுது. இதை எப்படி பாக்குறீங்க?
நாம வந்து ராமர் ராமர் கோவில் கட்டும் போதே சொன்னோம். பாபர் மசூதியை இடித்து விட்டு ராமர் கோவில் கட்டுறாங்க. அதற்கு நீதிமன்றமே உத்தரவிடுது.
ம்.
அதுவும் அரசு அதை கண்காணிக்குது. அது இல்லாம அரசு இப்ப அரசினுடைய பிரதமர் நேரடியா அந்த விழாவுக்கு, திறப்பு விழாவுக்கு நேரடியா போய் கலந்துக்கிறாரு. அவர் தான் தலைமை தாங்கி அதை நடத்துறாருங்கிற பிரச்சனைகள் இருக்கு. இப்போ ஆர் எஸ் எஸ் கொள்கை, அதனுடைய ஆட்சியை பிடிப்பதனால அவர்கள் செய்ய நினைத்திருக்கிற திட்டம் அப்படின்னா, இந்த ஒரு கோவில் இல்ல, நாடு முழுவதும் பல கோவில்கள் இருக்கு அப்படிங்கிறது நமக்கு பின்னான செய்திகள்.
ம்.
இப்ப நமக்கு பின்னிருந்து பல தகவல்கள் அந்த மாதிரி வருது. அதுல பல கோயில்கள் இருக்கு. நம்ம ஊர்ல கூட சில கோயில்கள் இருக்கதா சொல்றாங்க. ஒவ்வொரு நேரம் இந்த கோயில் சம்பந்தமா இப்ப திருமாவளவன் ஒரு கோயிலை பற்றி பேசுறாருன்னா அதற்கு வரிஞ்சு கட்டிட்டு வருவாங்க.
ம்.
இப்போ இது எல்லாமே வந்து இந்துக்கள் இந்துக்களுடைய கோயிலை வந்து இஸ்லாமியர்கள் அபகரிச்சுட்டாங்க, பாபர் காலத்துல இப்படி நடந்துச்சு, அவர் காலத்துல இப்படி நடந்துச்சுன்னு ஒரு பொய் பொய் அதுக்கு எந்த ஆதாரமும் இல்லை.
ம். ம்.
ஆனால் இப்படி ஒரு பொய்யை சொல்லிட்டு எல்லா கோயில்களையும் இடிக்கணும், இடிச்சுட்டு அதுல இந்து கோயிலை மறுபடியும் கட்டணும் அப்படிங்கிறது இவங்களுக்கு ஒரு இப்போ உண்மையான இந்துக்கள் மீதான அக்கறை கிடையாது.
ம்.
அது ஒரு பொலிட்டிக்கல் அஜெண்டா. நீங்க வந்து மக்களை எப்படி கன்சாலிடேட் பண்றது, மக்களை மக்களை எப்படி வந்து நம் பக்கம் திருப்புவது, எப்படி ஓட்டு வாங்குவது, அதிகாரத்தை எப்படி பிடிப்பது அப்படிங்கிற ஒரு நேர்கோட்டுல இவங்க இந்த மாதிரியான விஷயங்களை இஸ்லாமியருக்கு எதிராக இந்துக்களை திருப்புறது, கிறிஸ்தவர்களுக்கு எதிராக இந்துக்களை திருப்புவது, கிறிஸ்தவ ஆலயங்களை இடிக்கணும்னு பேசுறது, கிறிஸ்தவர்கள்லாம் வெளி வெளிநாட்டவர்கள், வந்தேரிகள், அவங்கெல்லாம் இந்து மதத்திலிருந்து வெளியேறியவர்கள் அப்படின்லாம் பேசுறது.
ம். ம். ம்.
இது வந்து ஒரு ஆர் எஸ் எஸ் அஜெண்டா. இந்த மக்களை பிளவுபடுத்துகிற அரசியல் என்பது அவர் ஆட்சியை பிடிப்பதற்கான ஒரு அஜெண்டா. அது சில நேரங்கள்ல ஒர்க் அவுட் ஆகும்.
ம்.
இப்ப நமக்கு அப்பட்டமா பாபர் பாபர் மசூதி ஆஹ் ராமர் கோயில் கட்டினதுல தெரிஞ்சிருச்சு, ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல வாக்கா அது மாறல அப்படிங்கும் போது இது போன்ற கலவரங்களை அவங்க செய்வாங்க.
ம்.
இப்ப கோயம்புத்தூர்ல கட்சி எப்படி வளர்ந்துச்சு நமக்கு தெரியும். இப்போ தமிழ்நாட்டுக்குள்ள இப்ப பிஜேபி வந்து இதுக்கு முன்னாடி எப்படி ஜெயிச்சாங்க அப்படிங்கிறது நமக்கு தெரியும்.
ம்.
பல இடங்கள்ல கலவரம் ஏற்படுத்தி தான் ஜெயிச்சாங்க. இப்ப அண்ணாமலையே வந்து நான் திரும்ப திரும்ப இந்த மைக்கேல் பெட்டி விஷயத்த சொல்றேன், அவர் வந்து கலவரத்தை தூண்டுவதற்கான முயற்சி தான் அது. கிறிஸ்தவ மக்களுக்கும் இந்துக்களுக்குமான ஒரு முரண்பா முரண்பாடாக அதை மாற்றுறதுக்கான முயற்சி தான் பண்ணாரு.
ம்.
அது போல பல பல இடங்கள்ல பண்ண முடியுமாங்கிற முயற்சியை பண்றாங்க. இப்போ கன்னியாகுமரி மாவட்டத்துல நீங்க வந்து பல முறை நீங்க வீடியோ அந்த சமூக வலைதளங்கள்ல காணொலிகள் நிறைய கிடக்குது.
ம்.
ஒரு நான்கு ஐந்து பேர் காவி உடையில போவாங்க, ஒரு வண்டியில வஜ்ரா வாகனம் மாதிரி ஏதோ ஒரு வாகனத்துல போவாங்க. போய் இறங்கி கிறிஸ்தவ பள்ளிகள்ல உள்ள நேரா தலைமை ஆசிரியரை போய் மிரட்டுறது, ஒரு லட்சம் கொடு, ரெண்டு லட்சம் கொடு, அப்படி இல்லைன்னா ஸ்கூலை நடத்த விட மாட்டேன், நீ வந்து இந்துக்களுக்கு விரோதி, நான் வெளியே போய் பரப்புரை பண்ணு.
ம். ம்.
நான் வந்து பொய்லாம் சொல்லல, இப்படி பேசின பேச்சு அப்படியே அப்படியே வெளியில வந்துச்சு,
ஆமாமா. ஆடியோ ஆடியோ லீக் வந்துச்சு.
ஆடியோட அப்படியே வெளியில வந்துச்சு. நம்ம வந்து பொத்தாம் பொதுவா சொல்றது கிடையாது. இப்படியே ஒருத்தர் போய் மிரட்டினாரு.
ம்.
அப்புறம் அங்க உள்ள ஊர்க்காரங்க அவங்க எல்லாரும் வந்துதான் விரட்டி விட்டாங்க இவரை.
இந்த மாதிரி கன்னியாகுமரியில தொடர்ந்து நடக்குது. கன்னியாகுமரி ஏன் சொல்றேன்னா, தமிழ்நாட்டுல பிஜேபிக்கு ஒரு அடித்தளமான பகுதி கன்னியாகுமரி. கன்னியாகுமரியில கணிசமா இந்துக்களும் இருக்கிறாங்க, கிறிஸ்டியன்ஸும் இருக்கிறாங்க. பெரும்பான்மையாக தமிழ்நாட்டிலேயே ஒரு கணக்கெடுத்து பார்த்தா அதிகமா கிறிஸ்தவர்கள் இருக்கிற பகுதியா தூத்துக்குடி, திருநெல்வேலி, கன்னியாகுமரி மாவட்டம் இருக்கும்.
ம்.
இங்க கிட்டத்தட்ட ஒரு சரிசமமான அளவுக்கு கிறிஸ்தவர்கள் கிறிஸ்தவர்கள் இருக்காங்க. இப்போ இந்த மாவட்டங்கள்ல இது மாதிரியான மோதல்களை உருவாக்கி ஆட்சியை பிடிக்க முடியுமா, அத ஒரு ஒரு ஜெயிக்க முடியுமா அப்படி அப்படிங்கிற திட்டம் இருக்கு.
<clears throat>
இது போலதான் இந்தியா முழுக்க எங்கெங்க வாய்ப்பு இருக்கோ அங்கங்கெல்லாம்.
ம்.
அப்போ நீங்க இந்த ராமர் கோயில் கட்டும் போதே பல பேர் வெளிப்படையாக பேசினாங்க, அடுத்து எங்களுடைய இலக்கு தாஜ்மஹால் தான் அப்படின்னு வெளிப்படையா பேசின பேச்சுக்கள்லாம் இருக்கு.
ம். ம்.
நீங்க வந்து உல காதல் காதலுடைய சின்னமா பேசிட்டு இருக்கிற அந்த தாஜ்மஹால் என்ன, ஏன்னா இவங்க வந்து லவ் ஜிகாத்துங்கிற பேர்ல ஒண்ணு நடத்திட்டு இருக்காங்க. காதலுக்கு, இயல்பான காதலுக்கே எதிரானவங்க அவங்க.
ம்.
ரெண்டு பேரு மனமொத்து திருமணம் பண்ணிக்கிட்டா அவங்கள போய் அடிச்சு உதச்சி தர தரன்னு ரோட் ரோடு ரோடா இழுத்துட்டு வர்ற காட்சிகள்லாம் நம்ம பார்த்துருக்கிறோம். பார்க்ல போய் புகுந்து ரெண்டு காதலர்கள் பேசிட்டு இருக்காங்கன்னா, நீ யாரு, நீ என்ன மதம், நீ முஸ்லீமா அப்படின்னு கேட்டு அடிக்கிறாங்க. மாட்டுக்கறி வச்சிருக்க அடிக்கிறது போக இந்த இந்த குறிப்பிட்ட காதல் பிரச்சனையில அவங்க தொடர்ந்து, அதுவும் முக்கியமா இந்த வட இந்தியாவில பீகார் போன்ற பகுதிகளில், பீகாரு, குஜராத், உத்தரகாண்ட் போன்ற பகுதிகளில் இந்த காதலர்களை காதலர்களை குறிவைத்து தாக்குற ஒரு போக்கு ஆர் எஸ் எஸ் கும்பலுக்கு உண்டு.
ம். ம்.
அப்போ அப்போ அந்த அதனுடைய சின்னமா தாஜ்மஹால் இருக்கு.
ம்.
அந்த தாஜ்மஹாலை கட்டினது ஒரு இஸ்லாமிய மன்னன். ஆகவே அந்த இஸ்லாமிய உலக, அதாவது நமக்கு வந்து உலக அதிசயங்கள்ல அது ஒன்றா இருக்கு.
ம்.
ஆனா அதை வந்து இடிப்போம் அப்படின்னு பே ஏற்கனவே பேசியிருக்கிறாங்க. அதனுடைய ஆஹ் அந்த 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 வெறிதான், அந்த அந்த மத வெறிதான் வந்து இப்படி எல்லாம் செய்ய தூண்டுது. இது மேலாம் கடுமையான நடவடிக்கை எடுக்கணும். இப்படியே விடுறதுதான் வந்து மேலும் மேலும் இது போன்ற சிக்கல்களை அதிகரிச்சுட்டே போகுது. இது இது வந்து திட்டமிட்டு செய்யப்படுகிற ஒரு மத வெறுப்பு பிரச்சாரம்.
ம்.
இதை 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 வைத்துதான் இவர்கள் பிஜேபி வந்து ஆட்சியை பிடிக்க முடியும்னு நம்புறாங்க. அந்த அடிப்படையில தான் செய்யறாங்க.
ம்.
மக்கள் இதை புரிந்து கொள்ளணும்னு நினைக்கிறேன். தமிழ்நாட்டுல ஆஹ் நமக்கு இதெல்லாம் வேகாது, பருப்பு வேகாது. ஆனா மற்ற இடங்கள்ல இது வந்து பெரிய அளவுக்கு நம்புறாங்க.
கண்டிப்பா.
இந்த இந்து முஸ்லீம் பிரச்சனைகள் எல்லாம் நம்புறாங்க. இந்தியர்கள்னாலே இந்துக்கள் தான் நம்புறாங்க.
ம்.
அதை தான் இவங்க கூர்தூட்டி பிரச்சனையா மாத்துறாங்க. இப்போ இப்போ ஓரளவுக்கு இந்த பத்தாண்டுகள்ல இந்த பிஜேபியினுடைய அரசியல் மக்களுக்கு தெரிஞ்சிருக்கு. இன்னும் இதை வெகுவாக நம்ம நம்மை போன்றவர்கள் கொண்டு போக வேண்டிய அவசியம் இருக்குன்னு நினைக்கிறேன்.
ம். கண்டிப்பா தோழர், தொடர்ந்து பார்ப்போம். ஆஹ் தொடர்ந்து பேசலாம். தங்கள் கருத்துக்களுக்கு நன்றி தோழர்.
நன்றி தோழர்.